4ஆம் ஆண்டு கே.எஸ். சுப்பிரமணியம் மொழிபெயர்ப்பு விழா வருகை தந்திருக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும், எழுத்தாளர்களுக்கும், வாசிப்பை ரசிப்பவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க முன்னால் பேசினவங்க மாதிரி என்னால் பேசலாம் வராது. என்னுடைய ஸ்ட்ரென்த்து வாசிப்பு தான். ஒரு 70 ஆண்டு காலமாக வாசித்து கொண்டிருக்கிறேன். எனக்கு வயசு 77 தான். 70 ஆண்டு காலமாக வாசித்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு 50 ஆண்டு காலமாக ஆங்கிலத்திலே வாசித்துக் கொண்டிருந்தவன். அப்புறம் எனக்கு அது சலிப்பு உண்டாயிடுச்சு. அப்புறம்தான் நம்ம எங்க என்னுடைய குருநாதர் குழந்தை கவிஞர் செல்லகணபதி அவர்கள்ட்ட போய் தான் கேட்டேன், தமிழில் படிக்கணும்னு எனக்கு ஆர்வம் இருக்கு, என்னென்ன புஸ்தகங்களை படித்தா அந்த ஆர்வம் வரும் அப்படின்னு எனக்கு அவங்கள்ட்ட தான் கேட்டேன். அவங்க எனக்கு வழி காமிச்சாங்க. இப்போ தமிழ்லேயும் கிட்டத்தட்ட ஒரு 4000 புஸ்தகம் படிச்சிருக்கேன். நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா, இங்கே கோயம்புத்தூர்லாம் இருக்கு, யார் வேணா எவ்ரிபடி is invited. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு 15,000 புக்கு வச்சிருக்கேன். கொடுத்தது போக எனக்கு வீட்டில் இடம் இல்லாமல் பல அமைப்புகளுக்கு நன்கொடையாக கொடுத்துருக்கேன். அது போக ஒரு 15,000 புக்கு வச்சிருக்கேன். யார் வேணாலும் வந்து பார்க்கலாம். இந்த ஆர்வம் எப்படி வந்துச்சுன்னா, நான் வந்து நல்லா படிக்கலாம் இல்லை, படிப்பு வந்து சுமார் தான். எந்நேரம் பார்த்தாலும் ஸ்கூல்லையும் சரி காலேஜ்லையும் சரி, காலேஜில் ஒரு டிகிரி பண்ணியிருக்கேன், லைப்ரரியில் தான் இருப்பேன். லைப்ரரியில் போய் புஸ்தகங்களை தேடி தேடி படிப்பேன். அப்புறம் இங்கே ஒரு கோயம்புத்தூருக்கு வந்து ஒரு 52 ஆண்டு காலம் ஆயிடுச்சு. இங்கே தான் என்னுடைய சொந்த சம்பாத்தி என்ன தொழில் அதிபர்னு சொல்றாங்க. நான் தொழில் அதிபரே இல்லை. ஆமா, அது சொல்லாதீங்க, எனக்கு கூச்சமா இருக்கு. நான் இப்படித்தான் இருப்போம்ட்டு என் தந்தையார் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு செல்வ குடும்பத்துல பிறந்துட்டேன், ஆண்டவனுடைய அருள். என் தந்தையார் நான் சௌகரியமா வாழ்றதுக்கு உண்டான எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்க. 106 ஆண்டு காலம் வாழ்ந்தவர்கள் அவர்கள். அவருடைய 100வது ஆண்டு காலத்துல என்னுடைய அக்கா பையன் ஒரு புஸ்தகம் வெளியிட்டாங்க. அந்த புஸ்தகத்திலே உறவினர்களுக்கெல்லாம் எழுதி கொடுத்தாங்க வாசகம்.
ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன மாதிரி எழுதி கொடுக்கணும்னு என்னத்தான் கேட்டு எழுதுனாங்க. ஒவ்வொருத்தருக்கும் நான் அது எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சொன்னேன். அதை எழுதி எங்கள் தந்தையார் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. அப்புறம் எனக்கும் ஒன்று எழுதி கொடுங்க அப்பச்சி, அப்பச்சின்னு தான் சொல்லுவோம் நாங்கள் எங்கள் வழக்கப்படி, அப்பச்சி எனக்கும் எழுதி கொடுங்க அப்படின்னு ஒரு புஸ்தகத்தை நீட்டினேன். தம்பி சொல்லு அப்படின்னாங்க. அப்பச்சி நான் மற்றவங்களுக்கு தான் சொல்லுவேன், எனக்கு நீங்க தான் எழுதணும் அப்படின்னேன். அவங்க சொன்ன எழுதி கொடுத்த வாசகத்தை இப்போ உங்களுக்கு சொல்றேன். அவங்க என்ன எழுதி கொடுத்தாங்கன்னா, சேமிக்க தெரியாத அன்பு மகனுக்கு மேலும் மேலும் கீர்த்தி உண்டாகட்டும், ஆண்டவன் அருள் புரிவான், பாசமிகு தந்தை அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. எனக்கு நான் சௌகரியமா வாழ்றதுக்கு எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. நான் அதெல்லாம் வருதான்னு செக் பண்ணிக்க வேண்டியதுதான், அதான் என் வேலை. அப்புறம் நான் மொழிபெயர்ப்பு சொல்றேன். மொழிபெயர்ப்பு நிறைய படிச்சிருக்கேன் நான். அவங்களுக்கு மொழிபெயர்ப்பே பிடிக்காதுன்னு சொன்னாங்க ஏற்கனவே பேசினவங்க. மொழிபெயர்ப்பே நிறைய படிச்சிருக்கேன். இந்த பைரப்பா எழுதின பருவம்ங்கிற இது ஆங்கிலத்துல பார்வான்னு வந்திருக்கு. நான் பார்வாவையும் படிச்சிருக்கேன், பருவத்தையும் படிச்சிருக்கேன். அது கிட்டத்தட்ட ஒரு 900 பக்கத்துக்குள்ள புஸ்தகம் அது. ஆமா, பார்வா பார்வா. அப்படியா? மொழிபெயர்ப்பு ஆங்கிலத்திலையும் தமிழ்ல ரெண்டுலையுமே படிச்சிருக்கேன். பைரப்பா தானே. பிரேம்சந்த் ஹிந்தியில எழுதுனா நிறைய இது படிச்சிருக்கேன். அப்புறம் நம்ம தாகூர் எழுதுன நிறைய இது மொழிபெயர்ப்பு. அவரு தாகூருடைய எழுத்துல கிட்டத்தட்ட 80% இன்னும் மொழிபெயர்ப்பு ஆகாம இருக்கான். 20% தான் மற்ற மொழியாளர்கள் தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் இது இந்த ரெண்டு விருது போக இந்த வருஷம் இன்னொரு விருது நான் அனௌன்ஸ் பண்ணலாம்னு இருக்கேன். அது என்னன்னு சொல்லிடுறேன். ஆனா இது ரொம்ப பேர் சிறந்த எழுத்தாளர், எனக்கு பிடித்த எழுத்தாளர் பேர்ல எல்லாம் விருது வந்தாச்சு. ஜெயகாந்தன் வந்தாச்சு இல்லையா? அப்புறம் கி ராஜநாராயண் அவங்களும் வந்தாச்சு, புதுமை பித்தன் வந்தாச்சு, முத்துலிங்கம் வந்தாச்சா? இவங்கெல்லாம் எனக்கு பிடிச்ச எழுத்தாளர்கள். வேற யார் இருக்காங்க சொல்லுங்க? அவங்க பேர்ல ஒரு விருது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பிரபஞ்சன். பிரபஞ்சன் பேர்ல ஒரு நல்ல நாவலுக்கு வருஷா வருஷம் லட்ச ரூபா பரிசு தரணும். வருஷா வருஷம் லட்ச ரூபா. ஆனா நீங்க ஒரு 4 நாவல் படிச்சீங்கன்னா எனக்கு டைம் இருக்காது, நான் பாட்டு படிச்சுக்கிட்டே இருப்பேன். நீங்க வேலாயுதம் ஐயா தான் ஒரு 4 நாவலை செலக்ட் பண்ணி படிச்சு எனக்கு அனுப்பணும். அந்த 4 நாவல்ல நான் செலக்ட் பண்ணி உனக்கு சொல்றேன், அதுக்கு நீங்க பரிசு கொடுக்கணும். பிரபஞ்சன் பேர்ல அடுத்த வருஷத்துல இருந்து ஆரம்பமாகுது. என்னுடைய இதுக்கு உத்தரவாதம் தர்றேன். இந்த ரெண்டு நடந்துகிட்டு இருக்கோம். இந்த மொழிபெயர்ப்பு விருதும் இன்னொன்னு என்ன கொடுக்குறேன், வாசகர் விருது, அது தொடரும்.
இந்த அளவில் நான் பெரிய அவங்க மாதிரிலாம் என்னால் பேச வராது. பாட்டு கிட்டலாம் எனக்கு சொல்லவே வராது. ஏகப்பட்ட பாட்டு சொல்றாங்க, எனக்கு வராது. வராது, நம்ம ட்ரையும் பண்ணக்கூடாது. படிக்கிறது வேணா போட்டி வாங்க வச்சுக்கோங்க, படிக்கிறதுல வேணா உங்களோட போட்டிக்கு வரணும்.
படிச்ச காலத்திலே படிச்ச சினிமா தான் பார்த்துருக்கீங்க.
இந்த அளவில் இந்த வாய்ப்பு, இந்த விருது பெற்ற ரெண்டு மொழிபெயர்ப்பாளருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வாய்ப்பு தந்த எனக்கு நான் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு வாய்ப்பு தந்திருக்கீங்க, அதுக்கு நன்றி. இந்த அளவில் என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.